கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் பொங்கல் விழா திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பங்கேற்பு. தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவினையொட்டி கோவை டாடாபாத்தில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ராமமூர்த்தி தலைமையில் பொங்கல் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திமுக மகளிர் அணியினர் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கியதும் குலவையிட்டு தை பொங்கலை வரவேற்றனர். தொடர்ந்து விழாவில் கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ அனைவருக்கும் இனிப்பு பொங்கலை வழங்கினார். மேலும் விழாவில் திருவள்ளுவர் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்திய கார்த்திக் எம்எல்ஏ நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கினார். மேளதாளம் முழங்க இவ்விழாவில் மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், குப்புசாமி, உமா மகேஸ்வரி, மாவட்ட துணை செயலாளர் வடவள்ளி துரை, பொதுக்குழு உறுப்பினர்கள் முமாச முருகன், வழக்கறிஞர் மகுடபதி, தீபா, ராஜராஜேஸ்வரி, பகுதி கழக செயலாளர் கோவை லோகு, பகுதி கழக பொறுப்பாளர்கள் சேதுராமன், சண்முக சுந்தரம், மார்க்கெட் மனோகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன், வழக்கறிஞர்கள் K M Dhandapani, Arulmozhi, Ganeshkumar, Mura Selvaraj, Kannan, Kottai Abbas, Madanagopal, R R Mohankumar, Nagaraj, town Anand, K R Thangavel, Tamilmarai, Praveen, Saraswathi, Ra Nagaraj, Kalaignar Dasan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.